தாலியில இவ்வளோ வெரைட்டி இருக்கா, அதே மாதிரி இவ்வளோ டிசைனாக உங்களுக்கு கவரிங்கில் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நீங்கள் பிரமிக்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி மாங்கல்யம் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுவும் நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு ரொம்பவே கம்மியான ரேட்டுக்கும் பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மாங்கல்யம் பாருங்க, ஃபுல் கம்ப்ளீட் உருக்கல் வித் உங்களுக்கு மஞ்சள் ரோப்போடையே வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான விலை, வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தாங்க. அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நாமத்தாலின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து பூசணி குண்டு ஆட் பண்ணியிருக்கோம். எங்ககிட்ட அந்த கஸ்டமர் பூசணி குண்டு ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக கஸ்டமைஸ் பண்ணியிருந்தோம். அது அப்படியே உங்களுக்காக வீடியோவில் கொண்டு வரணும்னு நினைச்சோம், அதனால தான் வீடியோ பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய். ஏன்னா நிறைய பூசணி குண்டு போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாங்கல்யம் உங்களுக்கு சொக்கர் மீனாட்சி தாலி. இந்த மாங்கல்யம் ரொம்பவே பிரசித்தியானது, நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்க மாங்கல்யம் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவளமணி, அதே மாதிரி டைமண்ட் குண்டு, பூசணி குண்டு, நாணல் சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக எல்லாமே உங்களுக்கு லக்ஷ்மி காயின் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி நாற்பது ரூபா மட்டும்தாங்க. வெறும் எழுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு இதை நீங்கள் வாங்கிக்கலாம், உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு. ஸோ என்னென்ன பொருள் வேணுமோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டு மாங்கல்யம் தான். இந்த பொட்டு மாங்கல்யத்தில் உங்களுக்கு பனானாவே ரெண்டு டைப் பனானா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் லக்ஷ்மி காயின், அதே மாதிரி கருகமணி ஆட் பண்ணியிருக்கோம். டைமண்ட் குண்டு, வரி நாணல் சொல்லிட்டு இதை அழகுபடுத்துறதுக்கு இன்னுமே அழகான விஷயங்கள் நிறையவே இருக்குங்க. ஸோ கஸ்டமைஸ் பண்ணி கேட்கும்போது கஸ்டமர் என்னென்ன கேட்குறாங்களோ அதை தான் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த கஸ்டமர் ஆர்டர் பண்ணதில் இந்த உருக்கள் எல்லாமே போட்டு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபா மட்டும்தான். அதாவது இந்த கம்ப்ளீட் உருக்கள் அறுநூத்தி நாற்பது ரூபா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அதாவது ரெண்டு மாங்கல்யம் போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஐயங்கார்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் அதிகமாக வந்து வேர் பண்ணுவாங்க. ஸோ சங்கு சக்கர நாமம் இந்த தாலி பார்த்தீங்கன்னா ரெண்டு தாலி வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக வடிவமைச்சது தான். ஸோ இந்த தாலி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் ரொம்பவே அழகாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா உருக்களுமே இதில் மேக்ஸிமம் ஆட் பண்ணியிருக்கோங்க. ஸோ அதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் மேங்கோ ஆட் பண்ண சொல்லியிருந்தாங்க, அதே மாதிரி ஸ்டோன் மேங்கோ ஆட் பண்ணியிருக்கோம். இது கூட இன்னுமே நிறைய உருக்கள் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் எழுநூற்றி நாற்பது ரூபா மட்டும்தாங்க. எந்தெந்த பொருள் யார் யாருக்கு வேணுமோ மாங்கல்யம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வேற மாங்கல்யம் இருந்தது இந்த உருக்கள்லாம் எனக்கு போட்டு வேணும் அப்படின்னாலுமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்றாற்போல் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களோட மாங்கல்யத்தில் என்னென்ன உருக்கள்லாம் வேணும், என்னென்ன மாதிரி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணுமோ அதை பண்ணி கொடுப்போம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாங்கல்யம் கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யம் தாங்க.
எம் டைப்பில் உங்களுக்கு கிறிஸ்டியன் மாங்கல்யம், அதுக்கப்புறம் ஒரே ஒரே வாழைச்சிப்பு போட்டிருப்போம். ஸோ டைமண்ட் குண்டு ரெண்டு நாணல்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளான மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் தான். இது கூட நீங்கள் சரடு செயின் வந்து அட்டாச் பண்ணி வாங்கிக்கலாம். அதாவது கோதுமை செயின் ஆகட்டும், முறுக்கு செயின் ஆகட்டும், சரடு செயின், அரணா கொடி டைப்பில் வர செயின், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான செயின் இதில் அட்டாச் பண்ணணும்னாலும் அட்டாச் பண்ணி கொடுப்போம். எல்லா மாங்கல்யமும் கயிறு மூலியமாக நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த வாரம் நாங்கள் எடுத்த ஆர்டர்ஸில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கயிறில் வந்து அட்டாச் பண்ணி கொடுக்க சொல்லி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை அப்படியே ஒரு வீடியோவாக பண்ணிடுவோமே, நம்மளோட கஸ்டமருக்கு வந்து கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லா இருக்குமே. நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்க மாங்கல்யம் கலெக்ஷன்ஸில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸையும் ஆட் பண்ணும்போது இன்னும் அழகாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ ஒரு ஐடியாவும் வரும் உங்களுக்கு. இந்த மாங்கல்யம்லாம் டெய்லியுமே வேர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். டெய்லியுமே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இது நாங்கள் கொடுக்கறது, நாங்கள் சேல் பண்ணுறதோட பர்பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சிக்காக இன்கேஸ் நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், அந்த நேரத்தில் தாலி சரடை வந்து அடகு வச்சுட்டேன்ப்பா, நான் உருக்கல் போட்டு வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இருக்குது, உருக்கல் நிறைய கோத்து மாங்கல்யம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு அளவுக்கு வந்து கோரிக்கை வச்சிருப்பாங்க. ஏன்னா நிறைய பேரோட கனவுகள் வந்து என்னன்னா, இப்போ நம்ம விற்கிற விலைக்கு மாங்கல்யம் வாங்கலாம், ஒரு கிராம் மாங்கல்யம் கூட நம்ம வாங்கி போட்டுக்கலாம். ஆனா உருக்கல்ன்றது சான்ஸே இல்லைங்க, எல்லாராலையும் வாங்க முடியாது இல்லைங்களா? ஸோ தங்கம்ன்றதுக்கு அது அவ்வளோ வேல்யூ அதிகமாகி போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல நம்மளோட கனவுகளையும் நம்மளோட ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய இந்த மாங்கல்யம் வெரைட்டிலாம் கண்டிப்பா நீங்க அணிஞ்சு பார்க்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். ஆறு மாசம் வரைக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க ரீபாலிஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு அட்ராக்ஷனான இந்த மாங்கல்யம் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இதோட பிரைஸ் நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் தான். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராடக்ட்ஸ் பாருங்க, இதுவும் கிறிஸ்டியன்ஸ் மாங்கல்யம் தான். நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ஸ் எங்க கிட்ட அவைலபிள் இருக்கு. இந்த கம்ப்ளீட் செட்டோட பிரைஸ் அறுநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். நீங்க வந்து வெளியூர்ல இருக்கிறீங்க இல்ல வெளிநாட்டிலே இருக்கிறீங்க அப்படின்னாலுமே எங்க கிட்ட கொரியர் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கு. நீங்க ஒரே ஒரு பொருள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த மாங்கல்யம் மட்டும் எனக்கு வேணும்பா, இல்ல இந்த மாங்கல்யம் ஃபுல் செட்டெல்லாம் வேணும், சிங்கிளா எனக்கு வந்து உருக்கல் மட்டும் தருவீங்களா, வெறும் ஒரு லக்ஷ்மி காயின் இல்ல நாணல் குண்டு அந்த மாதிரி உருக்கல் மட்டும் தருவீங்களானால் அதுவும் வந்து அவைலபிள் இருக்குங்க. சிங்கிள் கூட வாங்கிக்கலாம். அதாவது ஒரே ஒரு பொருள் கூட நீங்க கொரியர் மூலயமா வாங்கிக்கலாம். இல்ல நேரடியா வந்து கடையை விசிட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட கடை எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம், அதாவது விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லயே தான் இருக்கு நம்மளோட கடை. நீங்க வந்து நேரடியா விற்ப-, விற்பனை பண்றவங்க நேரடியா வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ப்ராடக்ட்ஸ் எடுத்துட்டு போய் நல்லாவே மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாம். இல்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களோட பர்சனல் யூஸ்க்கு வாங்க போறேன், நான் பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா டைரக்டா வந்து பார்த்து தெரிஞ்சு நீங்க அதுக்கப்புறம் வாங்குறீங்க அப்படின்னா இன்னுமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வெரைட்டி நீங்க பார்க்கலாங்க.
இந்த செட் பாருங்க, உங்களுக்கு ஆயிரத்தி இரநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய். ஏன்னா இது ஃபுல்லாவே உங்களுக்கு வரி நாணல் போட்டிருக்கோம். கம்ப்ளீட்டா வரி நாணல் வந்து கவர் ஆயிருக்கு பாருங்க. கஸ்டமர்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஃபுல்லாவே இப்ப கழுத்தை சுத்தி உங்களுக்கு நாணல் போட்டு கொடுக்கணும் கேட்டாலுமே நாங்க கம்ப்ளீட்டா உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி போட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டோ இல்ல வீடியோ கால் மூலியமா கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்க கால் பண்ணலாங்க. ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ரெண்டு நம்பர்ல வீடியோ கால் பண்ணலாம். வீடியோ கால் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கு, கால் ஃபெசிலிட்டி இருக்கு. வாட்ஸ்அப்ல நீங்க சேட் மூலியமா கூட உங்களோட ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆர்டர் பிளேஸ்ட் ஆனா அன்னைக்கே வந்து உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் டிஸ்பேச் ஆயிடும். ரெண்டுல இருந்து மூணு நாளுக்குள்ள மேக்ஸிமம் உங்களுக்கு டெலிவரி ஆயிடும். கஸ்டமர் சர்வீஸ் வந்து ரொம்பவே பெட்டராக இருக்கும். நம்ம நியூட்ரன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா ரெகுலராகவே உங்கள் கால் அட்டன் பண்ணுவாங்க. இன்கேஸ் வந்து ஆஃப்லைன் கஸ்டமர் நிறைய பேர் இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் கஸ்டமருக்கு ஆர்டர் எடுக்க முடியாதவங்க ஒரு அஞ்சு நிமிஷத்துல திரும்பவும் வந்து உங்களை கூப்பிடுவாங்க. அதனால நீங்கள் கால் பண்ணிட்டு என்னடா எடுக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு திருப்பியும் வந்து ரீகால் பண்ணுவாங்க அவங்க. பெட்டர் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஆர்டர் டக்கு டக்குன்னு புக் ஆகிடும். அப்போ உடனே வந்து மூவ் பண்ணவும் ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் பர்சனுக்கு வந்து அடுத்த நாளே டெலிவரி ஆகிடுங்க. அந்த மாதிரி ஃபாஸ்ட் டெலிவரி சர்வீஸ் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வர பொருள் உங்களுக்கு தரமான பொருளாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வரும். இன்கேஸ் ஏதாவது அதில் இஷ்யூ இருக்குது, உங்களுக்கு பிடிக்கல ப்ராடக்ட்ஸு, எனக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட ரிட்டர்ன் பாலிசி இருக்குங்க. ஆன்லைனில் யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே பெட்டர் சர்வீஸ், அதே நேரத்தில் ரொம்பவே குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். கம்மியான விலைக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே நம்ம நியூட்ரன்ஸில் அவைலபிள் இருக்குது பாருங்க. உங்களுக்கு இன்கேஸ் பொருள் பிடிக்கல, சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா ரிட்டர்ன் பாலிசி எந்த ஒரு கொஸ்டினும் கேட்காம அந்த ப்ராடக்ட்ஸை நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துப்போம். நீங்கள் குட்டி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ ரீசெல்லிங் பண்ணுறீங்க, நான் ஆன்லைன்லேயே வந்து ரீசேல் பண்ணுறப்பா அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நம்மக்கிட்ட ரெகுலராக அப்டேட் வரும். நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரெகுலர் அப்டேட் குரூப் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ரெகுலராகவே அதில் வர அப்டேட்ஸை சேல் பண்ணலாம். சேல் பண்ணிவிட்டு உங்களோட கஸ்டமர் அட்ரஸ், உங்களோட அட்ரஸ் ஃப்ரம்ல போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்களே கூட உங்கள் கஸ்டமருக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்ருவோங்க. அந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்குது. நாங்கள் வீடியோவில் காட்டுறது வந்து ஒரு சின்ன அளவு தான் வந்து வீடியோவில் ஷோ பண்ணுறோம். நிறைய variety collection South Indian use பண்ணுற மேக்ஸிமம் மாங்கல்யம் வந்து எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் என்ன பொருள் வேணுனாலும் அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆன்ல போட்டுக்கோங்க. நாளைக்கு இதை விட ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.